வணக்கம் சார், நான் கன்னியாகுமரியில் கிராண்ட் ஸ்டோர்னு ஒரு ஷாப் வச்சுருக்கோம். நாங்கள் அப்போ பில்லிங் ஒரு software யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதில் கரெக்டான சப்போர்ட் எதுவுமே இல்லை. ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் பார்த்தோம். மணிகண்டன் சார் சர்வீஸு சப்போர்ட்டு நல்லா பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு அவங்க இப்போ ஒன் வீக்கில் software install பண்ணியிருந்தாங்க. இப்போ நல்லா ரொம்ப யூஸாக இருக்குது. I recommend Optech software.
வணக்கம், ராமநாதபுரம் அச்சுந்தன் நாயர், ஸ்ரீ பாலாஜி ட்ரேடர்ஸு. நான் Optech software demo பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறோம். மணிகண்டன் சாரோட சர்வீஸும் நல்லா இருக்குது.
தமிழ்நாடு ஸ்டீல் கார்பரேஷன் ராம்நாத்லேருந்து பேசுகிறேன் சார். நான் ஒரு 2 இயர்ஸாக Optech software use பண்ணுறேன். இது இவே பில்லு, இ இன்வாய்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸ்டீல் ஷாப்புக்கு தேவையான எல்லா ஆப்ஷனும் இந்த சாஃப்ட்வேரில் இருக்குது. மணிகண்டன் சாரோட சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. I recommend Aptech software.
Chettinad ஸ்டீல்ஸ்லேருந்து பேசுகிறேன். நம்ம ஒரு 5 வருஷமாக ஸ்டீலு, சிமெண்ட்டு, பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே காரைக்குடியில் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம Optech use பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நமக்கு வந்து பில்லிங்லேருந்து எல்லாமே ஈஸியாக இருக்குது. ரொம்ப சிம்பிளிஃபைட் ஆயிடுச்சு. முதல்ல நாங்கள் மேனுவலாக பண்ணிகிட்ருந்தோம். Optech வந்ததுலேருந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. மணிகண்டன் வந்து சர்வீஸு மற்றபடி எல்லாமே எனி டைம் நாங்கள் ரீச் பண்ணணும்னு ட்ரை பண்ணால் ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா இமீடியட்டாக எங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுக்குறாரு. நான் வந்து Optech use பண்ணும்போது உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிம்பிளிஃபைட் ஆயிடுச்சு. அதே மாதிரி Accounts ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ஆப்டெக்கை எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Thank you.
வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த software வந்து நாங்கள் ஒரு 6 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். 6 இயர்ஸில் நாங்கள் வந்து இருக்க எல்லா ஃபைல்ஸுமே அதில் கரெக்டாக அப்டேட்டாக எங்களுக்கு தேவையானது எல்லாமே வருஷம் வருஷத்துக்கு எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து ரொம்ப Optech வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ வந்து இ இன்வாய்ஸ்லாம் எங்களுக்கு வந்து ஈஸியாக அதில் போட முடியுது. ஆடிட்டிங் ஒர்க்கு இதில் ஈஸியாக பார்க்க முடியுது. அப்புறம் வந்து எங்களோட பர்ச்சேஸு 3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பர்ச்சேஸ்லாம் நாங்கள் இப்போ வந்து Optech மூலமாக நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு வந்து Optech வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆப்டெக்கில் மணிகண்டன் சார் வந்து நல்லா கரெக்டான உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் எந்த நேரத்தில் எந்த ஹெல்ப் இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச உதவி.
நான் ட்ரேடர்ஸ் 20லேருந்து நாங்கள் 4 வருஷமாக கடை வச்சுருக்கோம். பில்டிங் மெட்டீரியல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு வருஷமாக Optech software use பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு ஒரு software யூஸ் பண்ணோம். அதில் வந்து அவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லி கிடையாது, கஸ்டமர் சர்வீஸும் அவ்வளோவா கிடையாது. இவர் வந்து நம்ம மணிகண்டன் சார் இந்த software போட்டதுலேருந்து எந்நேரம் ஃபோன் பண்ணாலும் கஸ்டமர் சர்வீஸ்க்கு எதுக்கு என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணுவார். இப்போ ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது. Thank you.
இந்த Optech Software வந்து 2 இயர்ஸாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு பில்லிங்கு, அவுட்ஸ்டாண்டிங் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. இ இன்வாய்ஸு, அப்புறம் இவே பில் எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. I recommend sir Aptech software.
பேசுகிறேன். Optech Software ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப ஈஸியாக இருக்குது கணக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. அப்புறம் இந்த கமிஷன் கிரெடிட்டார்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. மணிகண்டன் சார் தான் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. எந்த டைம் கேட்டாலுமே சர்வீஸ் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. உடனே கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு எப்போவுமே. ஆமாம், ஸ்டாக்கு எல்லாமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. ஒரு புதுசாக வந்து ஒருத்தவங்க வந்து வேலைக்கு சேர்த்தா கூட அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுற மாதிரி எல்லாமே ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஈஸியாக இருக்குது. ஆமாம், நல்லா போயிட்டுருக்கு. I recommended Aptech software.
என் பேர் சூர்யா. என்னோட பிஸ்னஸ் ஃபர்ம் பேர் விஎன் ஸ்டீல்ஸ் அண்ட் சிமெண்ட்ஸ், பீடம்பள்ளியில் இருக்குங்க. 2 மந்த்ஸாக நம்ம Optech Software use பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப பில்ஸ் அண்ட் அடுத்தது Accounts மெயின்டைன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
சாதாரண சேல்ஸ்மேனை கூட பில்லிங் எக்ஸ்பர்ட்டா ஆக்கிடும். The most user friendly Optech software.